ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர maha periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் நமது வாழ்க்கையில் இத்தனை நாட்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தனை நாட்களும் எவ்வளவோ பிரச்சனைகளையும் எவ்வளவோ கஷ்டங்களையும் எவ்வளவோ மனக்குழப்பங்களையும் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் தேவையில்லாமல் சண்டை போட்டுக் கொள்வது போன்ற செயல்களிலெல்லாம் நாம் ஈடுபட்டு கொண்டுதான் வந்து கொண்டிருப்போம். எனவே இதற்கு அப்புறமாவது நாம் வாழுகின்ற இந்த நாட்களில் இந்த ஐந்து பொருட்களை மட்டும் நாம் தானமாக முடியாதவர்களுக்கு கொடுத்து வர வேண்டுமாம். நாம் இந்த ஐந்து பொருட்களை நமக்கு தெரிந்தவர்களுக்கோ உறவினர்களுக்கோ கொடுத்து வந்தால் இதனால் எந்த ஒரு பலனுமே இருக்காதங்க. இந்த ஐந்து பொருட்களை முடியாதவர்களுக்கு கோவிலுக்கு அருகிலானது முடியாதவர்கள் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு சென்று நீங்கள் இந்த ஒரு ஐந்து பொருட்களை மட்டும் தவறாமல் கொடுத்து வர வேண்டுமாம். நாம் இப்படி நமது வாழ்க்கையில் ஒரு முறையாவது வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் அதாவது குலதெய்வத்தை சந்திப்பதற்காக சிவராத்திரி அப்பொழுது குலதெய்வத்தை சந்திப்பதற்கு அனைவருமே செல்வார்கள். அதனை போன்றுதான் நாம் எவ்வளவு முக்கியத்துவம் நாம் நமது குலதெய்வத்திற்கு கொடுக்கிறோமோ அதே போல நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்தை சந்திக்கின்ற அந்த நாளில் கூட நீங்கள் இந்த ஐந்து பொருட்களை மட்டும் உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு, சாரி தெரியாத நபர்களுக்கு, தெரிந்த நபர்களுக்கு இதனை கொடுப்பதனால் அதில் எந்த ஒரு பயனுமே கிடையாதுங்க. முக்கியமாக முடியாமல் இருப்பார்கள் அல்லவா, அவர்களுக்கு சென்று இந்த ஐந்து பொருட்களை நீங்கள் மறக்காமல் தானமாக கொடுத்து வாருங்கள். வருடத்திற்கு ஒரு முறை என்று இந்த ஒரு செயல்களை நீங்கள் செய்து வருவதனால் உங்களது வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்று இருக்கிற எல்லாவித பிரச்சனைகளுக்கும், அது மட்டுமல்லாமல் இந்த பொருட்களை எல்லாம் கொடுப்பதனால் நாமும் நமது குடும்பமும் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல், பிரச்சனைகளானது மனிதனின் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும், இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பதற்கும் மிகப்பெரிய அளவில் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நாம் தப்பிப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். அதற்கு நாம் இந்த ஐந்து பொருளை மட்டும் தானமாக கொடுத்தால் போதுமாம். அந்த ஐந்து பொருட்கள் என்னென்ன பொருட்கள், அந்த பொருளில் கொடுப்பதனால் அதில் எந்தெந்த தெய்வங்கள் இருக்கிறது, அந்த பொருளினால் நமக்கு எவ்வளவு நன்மைகள் வரப்போகிறது என்பதை நாம் இந்த வீடியோவில் முழுமையாக காண்போம். அதற்கு முன்பாக நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் காஞ்சி மகான் maha periyava கூறிய அனைத்து விதமான செய்திகளும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு செயலை செய்ய சொன்னது யார் என்று முதலில் நாம் கூறிவிடலாம். அதாவது காஞ்சி மகான் maha periyava அவர்கள் அவரது பக்தர்களிடம், பெரியவா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இன்று ஒரு பிரச்சனை வருகிறது, நாளையானது ஒரு பிரச்சனை வருகிறது, பணமும் எனது கையில் தங்கவே மாட்டிக்கிறது, கடன் பிரச்சனையால் நானும் எனது குடும்பமும் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம், குடும்பத்திற்குள்ளும் ஏதாவது மனக்குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் பெற்றோர் அதாவது மனைவியுடனோ அல்லது குழந்தைகளுடனோ இதனை போன்று எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது பெரியவா என்பது போல பெரியவாவிடம் இதனை போன்று அவரை சந்திக்க வந்த பக்தர் கூறியிருக்கிறார். அதற்கு maha periyava அவர்கள், அவரை சந்திக்க சென்ற யாருக்குமே அவர் வந்து பரிகாரம் கூறாமல் அவரை வந்து வெறும் கையில் அனுப்ப மாட்டார். அதே போல இவர்களுக்கும் ஒரு பரிகாரத்தை வந்து பெரியவா அவர்கள் அளித்திருக்கிறார். அதுதான் இந்த ஐந்து பொருட்களை வாழ்க்கையில் ஒரு முறை மட்டும் நாம் தானமாக கொடுத்தாலே போதுமாம். இந்த ஐந்து பொருட்களுமே நமது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வைத்து நாம் தானமாக கொடுப்பதனால் நமது குடும்பம் தலை தூக்கி ஓங்குமாங்க. அவ்வளவு பவரானது, அவ்வளவு சக்தியானது இந்த ஐந்து பொருட்களுக்குமே இருக்கிறது. முதலா முதலிலிருந்து என்னென்ன பொருட்கள் என்று பார்த்து விடலாம். முதலாவதாக பச்சரிசி இருக்கிறது அல்லவா? பச்சரிசியை வந்து நாம் தானமாக கொடுக்க வேண்டுமாம். பச்சரிசியை வந்து ஒரு கைப்பிடி, இரண்டு கைப்பிடி என்ற அளவிற்கு தானமாக கொடுக்காமல் உங்களால் ஒரு கிலோவோ இரண்டு கிலோவோ எவ்வளவு பச்சரிசியை தானமாக கொடுக்க முடியுமோ, நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறைதான் இந்த ஒரு செயலை செய்கிறீர்கள். அதை வந்து முதலில் உங்களது மனதில் ஆழ்ந்து பதித்துக் கொள்ளுங்கள். எனவே வருடத்திற்கு ஒரு முறைதான் கொடுக்க போகிறீர்கள். அப்பொழுது நிறையாக உங்களால் முடிந்த அளவிற்கு கொடுத்து வாருங்கள். எனவே இரண்டு கிலோவோ அல்லது மூணு கிலோவோ அரிசியை நீங்கள் தானமாக முடியாமல் இருப்பார்கள் அல்லவா, குடும்பத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு இருப்பவர்களுக்கு சென்றுதான் நீங்கள் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கோ உறவினர்களுக்கோ இதை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அதில் எந்த ஒரு பலனுமே கிடையாதுங்க. எனவே பச்சரிசியை நீங்கள் தானமாக கொடுப்பதனால் சந்திரனின் ஆசியானது முழுமையாக கிடைக்குமாம். சந்திரனின் ஆசி முழுமையாக கிடைத்து விட்டது என்றால் நமது குழந்தைகளின் படிப்புகளில் வந்து அதாவது மிகவும் படிப்பானது மண்டையில் ஏறாமல் மக்காக இருக்கிறார் என்று கூறப்படுவார்கள் அல்லவா, அவர்கள் அனைவருக்குமே மனப்பாட திறனானது அதிக அளவில் வளர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே மனப்பாட திறன் அதற்கு அப்புறமாக செய் எந்த ஒரு செயலை செய்ய சொன்னாலும் மிகவும் விரைவாக செயல்படுவார்களாம். எனவே சந்திரனின் ஆசி நமக்கு கிடைத்து விடுமாம். இதற்காக நீங்கள் இந்த ஒரு செயலை வந்து செய்யுங்கள். பச்சரிசியை முடிந்த அளவிற்கு தானமாக கொடுங்கள். இரண்டாவதாக நீங்கள் தேங்காய் இருக்கிறது அல்லவா, வீட்டில் நீங்கள் தேங்காயை கடையிலிருந்து வாங்கி வந்தாலும் பரவாயில்லை, அல்லது உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காயை கூட மூன்றோ அல்லது ஏழோ என்கிற ஒத்தைப்படை ஒத்தப்படை அடிப்படையில் நீங்கள் தேங்காயை வந்து தானமாக கொடுக்க வேண்டுமாம். இந்த ஒரு தேங்காயை நாம் தானமாக கொடுப்பதனால் அந்த தென்னை மரம் எவ்வளவு தா ஓங்கி நிற்கிறதோ அதே போன்று நமது குடும்பமும் ஓங்கி நிற்குமாங்க. அவ்வளவு பவரானது இந்த தேங்காய்க்கு வந்து இருக்கிறதாம். இந்த தேங்காயை கொடுப்பதனால் விநாயகரின் ஆசியானது நமக்கு கிடைக்குமாம். முதன் முத அதாவது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முதன்மை கடவுளாக விநாயகரின் ஆசியானது நமக்கு கிடைத்து விட்டது என்றால் நமது வாழ்க்கையில் பிரச்சனைகளிலிருந்து ஒரு பிரச்சனைகள் வரும், இருந்தாலும் முக்கியமாக அதிகமான அதிக அளவில் வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுபாடானது கிடைத்து விடுமாம். எனவே தவற விடாமல் இந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்து வாருங்கள். மூன்றாவதாக துவரம் பருப்பு. அனைவரின் வீட்டிலுமே துவரம் பருப்பானது இருக்கத்தான் செய்யும். இந்த ஒரு துவரம் பருப்பையும் நாம் தானமாக கொடுக்க வேண்டுமாம். இப்படி நாம் இந்த துவரம் பருப்பை தானமாக கொடுப்பதனால் நமது வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் முக்கியமாக பண கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அது வந்து தீருமாம். பண கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், லோனு போன்ற போன்ற அனைத்திலும் இருந்து விடுபாடு கிடைப்பதற்கு நாம் இந்த ஒரு துவரம் பருப்பை வந்து தானமாக கொடுக்க வேண்டுமோ. இதையும் கைப்பிடி அளவு கொடுக்காமல் உங்கள் வீட்டில் இருக்கிறதை வந்து தானமாக நீங்கள் வந்து கொடுத்து வர வேண்டுமோ. இதை நீங்கள் ஒரே நபருக்கு கொடுத்தாலும் பரவாயில்லை, அல்லது ஒரு ஒரு பொருளை ஐந்து நபருக்கு கொடுத்து வந்தாலும் பரவாயில்லை, அது உங்களுடைய விருப்பம். அதற்கப்புறமாக நாலாவது வெல்லம், மண்ட வெல்லம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய வெல்லத்தை தான் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். அந்த வெல்லத்தை வந்து நீங்கள் கடையில் வாங்கியோ அல்லது உங்கள் வீட்டில் பழைய வெல்லம் இருந்தாலும் பரவாயில்லை, அந்த வெல்லமானது நன்றாக இருக்க வேண்டும். கெட்டு போயிருந்தால் அந்த ஒரு வெல்லத்தை நீங்கள் கொடுக்காதீர்கள். அதனால் உங்களுக்கு மீண்டும் பிரச்சனைகள் தான் வர ஆரம்பிக்கும். எனவே உங்களால் முடிந்த அளவிற்கு வெல்லத்தையும் நீங்கள் தானமாக கொடுக்கணுமாம். அப்படி வெல்லத்தை நீங்கள் தானமாக கொடுப்பதனால் அது வந்து இனிப்பாக இருக்கும் அல்லவா? இனிப்பாக இருக்கக்கூடிய இந்த வெல்லத்தை கொடுப்பதனால் நமது குடும்பத்தில் எவ்வளவு கசப்பான செயல்கள் நடந்திருந்தாலும் இதற்கு அப்புறமாக மகிழ்ச்சியுடனும் அதற்கு மகிழ்ச்சியுடனும் நமது குடும்பம் வாழ்வதற்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் நன்மையை வந்து நடக்குமாம். மகாலட்சுமி தெய்வமானது இந்த வெல்லத்தில் வந்து இருக்கிறார்களாம். மகாலட்சுமிக்கும் இந்த ஒரு வெல்லமானது பிடிக்குமாம். எனவே இந்த ஒரு செயலை தவறாமல் செய்யுங்கள். அதற்கப்புறமாக ஐந்தாவது வீட்டில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய், அது எந்த எண்ணெயாக இருந்தாலுமே பரவாயில்லை. சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயோ அல்லது தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெயோ, அது உங்களுடைய விருப்பம். எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்லை. அந்த ஒரு எண்ணெயையும் நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டுமாம். அந்த எண்ணெயை நீங்கள் தானமாக கொடுப்பதனால், அதாவது அந்த எண்ணெயை வந்து நாம் தானமாக கொடுப்பதனால் நமது வீட்டில் யாருக்காவது நோய் நொடிகள், தீராத நோய் நொடிகள், எந்தவித வியாதிகள் என எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. குடும்பத்தில் அடிக்கடி நோய்களானது வந்து கொண்டே இருக்கிறது, மருத்துவமனைக்கு காசானது செலவழிப்பதற்கு சரியாக இருக்கிறது என்று கூறுபவர்கள் நீங்கள் இந்த ஒரு எண்ணெயை தானமாக கொடுக்க வேண்டுமாம். இப்படி நாம் இந்த ஒரு எண்ணெயை தானமாக கொடுத்தோம் என்றால் நமக்கு வர இருக்கிற எல்லா வித பிரச்சனைகளிலுமே இருந்து ஒரு விடுபாடானது கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். எனவே தவற விடாமல் இந்த ஒரு எண்ணெயை நீங்கள் தானமாக கொடுத்து வாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் முக்கியமாக நீ வாழ்க்கையில், அதாவது வருடத்திற்கு ஒரு முறையாவது நீ இந்த ஐந்து பொருட்களை தானமாக கொடுத்து பார். உனக்கு எவ்வளவு வித கஷ்டங்கள் இருந்தாலும் பரவாயில்லை, உனது குடும்பத்தில் எந்த வித அதாவது திருமண தடையோ எல்லா பிரச்சனைகளுக்கும் இது வந்து ஒரு விடையாக இருக்கும் என்பது போல் உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் நீங்கள் கூறி அவர்களையும் இந்த ஒரு செயலை செய்ய சொல்லுங்கள். ஏனென்று பார்த்தோம் என்றால் எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம் பண்ணினாலும் நமக்கு தெரிந்தவர்களுக்கும் கூறி அவர்களையும் அதை வந்து செய்து வர சொல்ல வேண்டும். நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்கிற மாதிரி நாம் நினைத்தோம் என்றால் நாம் வந்து எப்பயுமே நன்றாக இருக்க மாட்டோமாம், கீழ் நோக்கி தான் சென்று கொண்டிருப்போமாம். நாம் நமக்கு தெரிந்ததையும் மற்றவர்களுக்கு கூற வேண்டுமாம். அப்பொழுது மட்டுமே நாம் வந்து ஒரு நல்ல நல்ல இடத்தை நோக்கி சென்று கொண்டிருப்போம் என்பது போல காஞ்சி மகான் maha periyava அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே தவறாமல் இந்த ஒரு வீடியோவை மற்றவர்களுக்கும் அனுப்பி நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து.